கண்ணகி கோயில் சித்திரை பௌர்ணமி சிறப்பு தரிசனம் தமிழ்நாடு கேரளா எல்லையில் அமைந்துள்ளது. தேனி தமிழ்நாடு மாவட்டம், இடுக்கி கேரளா மாவட்டம்.
சூப்பர் சிவன், சூப்பர் சூரியன்.
காணொளி வழங்கிய நண்பர் உயர் திரு பாபு, திருமதி கீதா பாபு, சென்னை அவர்களுக்கு நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மங்களாதேவி கண்ணகி கோயில், Tamil Nadu Kerala border, Theni district Tamil Nadu, Idukki district Kerala border. Chithirai Pournami special darshan. Thanks to Thiru Babu, Mrs Geetha Babu, Chennai. All are welcome. Thank you very much.
வாங்க வாங்க நடங்க ஐயா வாங்க.
அது கீழே
நடங்கம்மா. வாங்க வாங்க சேர்ந்து வாங்க.
வாங்க வாங்கம்மா, அம்மா ஓரமா வாங்க, ஓரமா வாங்கம்மா, வாங்கம்மா. சாமி கீழே வாங்கம்மா. வாங்க வாங்க வாங்க, சாமி கும்பிட்டு போங்க போங்க போங்க. அப்படியே தட்டில் வைங்கம்மா, தட்டில் வைங்க, தட்டில் வைங்க.
ഇവിടെയോ? ആ.
எத்தனை பேர் அவங்க?
3 பேருக்கு 300 போகிறாங்க.
போலீஸ்காரங்க அதுதான்
போகிறது 150.
புடின்னு போகிறான். புடி மறைச்சானா ஒன்றுமே தெரியாது. அப்புறம் ஐயா பையா, இதுலேருந்து ஜீப் எவ்வளோ நீ என்ன பார்க்கலாம்.
ஏப்பா இருப்பா, நானே என் உயிரை எண்ணிக்கிறேன்.
ஜனங்க
என்ன ஒரு 10,000 தீபம் இருக்கும்
அருப்புக்கோட்டை.
அவ்வளவுதான் இருக்கும். அதுவே அப் அண்ட் டவுன் போக வர சரியா, அதுக்கு மேல வந்தாலும் முடியாது டிராபிக்.
போட்டுல ரத்தம் வந்து இவர் ஆத்துல மொத்தைய போய் கிடக்குற சாப்பாடு இந்த பக்கம் போய்
போறாங்க.
போனோமா சாப்பிட்டு அந்த புளியோதரை லெப்ட்ல போய் திருப்பி ரைட்ல வருது. ஏன்னா உள்ள அவ்வளவு மிக்சி மாதிரி ஓடி.
இந்த வண்டியெல்லாம் ஃபுல் பண்ணிக்கிட்டு தான் கீழே இறங்குமாப்பா?
ஆமா,
இந்த வண்டியெல்லாம் கீழே
ஆமா, மேல போனவங்க தான் இப்ப நடந்து போறாங்க. எல்லாருமே வந்து நடந்து திருப்பி போவாங்கன்னு இல்ல.
வந்த ஜனம் வந்த மாதிரி இது, போன ஜனம் போன மாதிரி.
ஆமா, கூட்டம் நிறைய வருதுன்னு வேற சொல்றாங்க.
எது வந்தாலும் 3 மணிக்கு க்ளோஸு.
ஒரே நாள்ல ட்ரெக்கிங் மாதிரி.
எல்லாம் மோனமா அருள், மோனமா அருள்.
ஆமா ஆமா, அருள்தான்.
இது எடுப்பா.
கொளுத்துக்கு வெயில் இல்ல.
ம்.
அது இதோ இதோ, இதோ வருது பாரு.
இல்லையே. சரி.
அப்படியே முன்னாடி போய்
வண்டி சைடு கூட வண்டி நிற்குது, பார்த்து போங்கப்பா.
இப்போ எடுப்பா, அப்படியே அப்படியே எடு.
அதான் அங்க ஒரு புலி நிக்குது, அதையும் கவர் பண்ணு.
போட்டேன். வேணாமா? இல்லை இல்லை.
எதிரில் பாரு, அங்க பாரு, அது பாரு.
அது இறங்கு.
கண்ணகி கண்ணகின்னு சொல்றாங்க ஊர்ல.
அதான் இந்த அனுபவத்துக்காக தான் எல்லாரும் வர்றது.
ஆமாம்,
சாமி என்ன கொஞ்சம் போகுங்க,
எறும்பு போகிற மாதிரி போகிறான்.
எல்லாம் வந்துடும்.
அது மேல
ஏதோ ஒரு தண்ணியும் சோறும்.
அவ்வளோதான்.
இது இல்லடி.
அதுக்கு மேலேயும் இருக்க விட்டாங்கன்னா அவங்களால மேய்க்க முடியாது. அதுக்கு தான் ஒரு 3-4 மணியோட எல்லாத்தையும் கிளம்பி.
ஆமா, அனிமல்ஸ் எல்லாம் வரும்.
அடுத்த வருஷம் நீ வர்றப்ப சொல்லிடு.
எனக்கு ஒண்ணு கொடுத்துங்க,
இருப்பா இருப்பா, குடுக்காத.
எனக்கு ஒண்ணு.
அப்ப ரொம்ப
அவர் உனக்கு எத்தனை போட்டோ தந்தாரு?
அவரா எனக்கு ரெண்டு கொடுத்தாரு. எனக்கே பத்திரம் இருந்தா அந்த அம்மா ரெண்டு கொடுங்க.
குடுப்பா, நான் ஒண்ணு கூட வாங்கல, அதனால தான் இந்த அம்மாட்ட கொடுத்தேன்.
நீ பார்க்குறேன், இங்கேயே போட்டு போயிட்டா. ஃபோன் யார் வாங்கி போனே
மாதவியின் சொல்லை கேட்டு அவர் வீட்டில்
இவர் ஹெட்மாஸ்டர் பார்த்தா வயிற்றுல கொஞ்சம் பின்னாடி பாப்காரு முன்னாடி போறா.
வியூ எவ்வளவு நல்லா இருக்குல்ல?
போயிட்டு நேராக திண்டுக்கல் பஸ்ஸை பிடிச்சி நேராக திண்டுக்கல் போயிட்டு சென்ட்ரல் ட்ரெயினை பிடிச்சி நேராக காட்பாடி இறங்கி சென்ட்ரலில் போகிறீங்களோ இல்லை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இல்லை மாணவா கூட்டு போய் வீட்டில்
நைட்டு 8:15க்கு வண்டி இருக்குதுப்பா நம்ம ஊருக்கு.
இந்த வரிசையில் நிற்கிறாங்களா?
கூட்டிட்டு வந்துரு.
என்ன சாப்பிட்டு பாரு, போட்டு எப்படி
கேரளா சண்டை.
சரியான வெயில். அதான் சொல்றேன், இப்ப இறங்கிட்டாதான், இல்லாட்டினா மண்டை காஞ்சு போயிடும். கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருந்துச்சு ஏதோ.
அந்த அந்த
எல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஜாலி ஆயிட்டா அப்புறம் தான் வருவாங்க.
இவ்வளோ நேரம் நின்றாரு அதுக்குள்ள.
சரிக்கா.
அப்படியே அப்படியே.
அந்த சரவணை வந்தவன் அவர் வந்து எல்லாம் சொல்லிக்கிட்டாரு.
இந்த கை கொடு, இந்த கை கொடு. ஆ.
காணொலி வழங்கிய நண்பர் உயர் திரு பாபு, திருமதி கீதா பாபு அவர்களுக்கு நன்றி.
இல்லப்பா, என் பையனுக்கு இந்த லொகேஷன் அனுப்பணும்ப்பா.
எடு அடி.
வீடியோ.
என்ன என்ன?
வீடியோ.
பின்னாடியே வாங்க, பின்னாடியே வாங்க.
ஒரு லைன்ல போங்க. செல்போனை வச்சுட்டு கீழே பார்த்து நடங்க.
நடங்கம்மா. வாங்க வாங்க சேர்ந்து வாங்க.
வாங்க வாங்கம்மா, அம்மா ஓரமா வாங்க, ஓரமா வாங்கம்மா. வாங்கம்மா. சாமி கும்பிட்டு கீழே வாங்கம்மா. வாங்க வாங்க வாங்க, சாமி கும்பிட்டு போங்க. போங்க, அப்படியே தட்டில் வைங்கம்மா, தட்டில் வைங்க, தட்டில் வைங்க.
സ്വയംവര പൂജ.
நீ ഇവിടെ തീരുമാനം ഉണ്ടാക്കാൻ നിൽക്കുമല്ലേ?
ஏறி ஏறி.
మన అనేవి ఎక్కడ పెట్టింది మీరు? அங்க வருதாரு. அது ശരിയാ.
மணி 6 மணிக்கு அலோவ் பண்ணியிருக்காங்கன்னா மணி 7:30 தான் ஆகுது. 1.5 மணி நேரத்தில் 7 கிலோமீட்டர்.
ஃபாஸ்டா நடக்கிறது.
வர முடியாதுமா. அவங்க எல்லாம் நடக்கிறவங்க எல்லாம் இங்க வர்றதுக்கு 11 மணி ஆகும்.
இல்ல இல்ல, இங்க 7 கிலோமீட்டர் தமிழ்நாட்டு.
அங்கிருந்து வர்றது.
இப்ப யாரையுமே காணலே.
இப்ப யாருமே வரல.
இல்ல, அந்த 7 கிலோமீட்டருக்கு உனக்கு நல்ல ஏத்தம்.
ஆமா.
இப்படி இல்ல, அந்த டைரக்ஷன் இப்படி ரொம்ப ஏத்தம்.
No leave sanction. You will get in leave.
<laughs>
We treat the punishment is separately, but journey is good.
Yeah. Journey is good.
Huh?
<laughs> Journey is good.
Ah, oh. Many calls tried.
Ah,
I am in reserve forest, not reachable.
Not reach. <laughs>
நல்ல மூடல் வந்துட்டு தேவனே தேவியே ശബരിമലയ്ക്ക് പോവല്ല. தேவனே தேவியே ശബരിമലയ്ക്ക് പോവല്ല.
கிளாஸே போட்டிருந்தேன் உனக்கு. இல்ல, நான் உன் இல்ல, உனக்கு முன்னால நான் தானே கிளாஸே பண்ணேன். இல்ல, உன் வண்டி கிளாஸ் போட்டது நான் தானே மறிச்சு போட்டது.
அப்புறம் டிக்கெட்டா?
16 பேர் ஒத்தே அடியில அடிச்சு போட்டு அமுக்கி விட்டாரு.
എളുപ്പ പണിയല്ലായിരുന്നു. 4 കഷ്ണം പയറ് അയ്യോ അരിയർത്ത് പയറ്. എന്റെ കൈ മൂന്നിടത്താ മുറിഞ്ഞിരിക്കുന്നത്.
Do Annadanam, poor feeding, daily in Abhijit night between 11:30 am to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.